இன்னைக்கு சிறப்பு குழு நல்லா நடந்தது. தலைவர் வந்து கரூர்ல நடந்த பிரச்சனைனால கொஞ்சம் சோகமா இருந்தாங்க. ஆனா அதை அமைதியா தான் அதை கையாளணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பெண்களுக்காக பேசியிருந்தாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல இந்த ப்ராப்ளம் நடந்ததுல அதுக்காக பேசியிருக்காங்க. நாங்க சப்போர்ட் பண்றோம்.
ஸோ இப்போ ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே பெண்கள் குறித்து பேசுறாரு. அந்த சமயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பெண்களுக்கு வந்து நடந்துட்டே இருக்கு அப்படின்றத மையப்படுத்தி அவர் பேசிட்டே தான் இருக்காரு. ஸோ இப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
எப்போதும் அவங்க கருத்தை சொல்லிட்டு தான் இருக்காங்க தலைவர். ஆனா நம்ம தான் அவங்களுக்கு ஆறுதலாவும் சப்போர்ட்டாவும் இந்த நேரத்துல இருக்கணும். ஏன்னா அவங்களும் இந்த நேரத்துல கலங்கி தான் இருக்காங்க கரூர்ல நடந்த சம்பவத்துக்காக. நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்.
இப்போ கிட்டத்தட்ட 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 12ல எந்த தீர்மானம் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்குறீங்க? இதை பத்தி பேசுனது நல்ல விஷயம், இது உடனடியாக நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
12மே முக்கியமான தீர்மானங்கள் தான். 12மே முக்கியமான தீர்மானங்கள் தான். எல்லாமே வந்து நம்ம மக்களுக்காக செய்யணும், அந்த இதுக்கு தான்.
அன்றாட நடைமுறையில் தேவையான விஷயங்களை தான் வந்து
இப்போ அடுத்து 6 மாத காலங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. தவெக எந்த அளவுக்கு தயார் நிலையில இருக்கு அதை எதிர்கொள்வதற்கு?
நாங்க ஃபுல் கட்டமைப்போட தயாரா தான் இருக்கோம்.
100% கட்டமைப்போடு இருக்குங்கிறத வந்து தளபதி முன்னாடியே சொல்லிட்டாங்க.
மற்ற கட்சியோட நாங்க தயாரா தான் இருக்கோம். ஃபுல் பவரோட நாங்க இருக்கோம்.
என் பேர் ராஜசேகங்க. திருப்பூர் மேற்கு மாவட்டம், திருப்பூர் GK Shankar மாவட்ட தலைமை, அவர் தலைமையில் செயற்குழு உறுப்பினராக இருக்குங்க. இன்னைக்கு வந்து செயற்குழு ஆளுங்கட்சியோட கையாளாக தன்மையை கண்டித்து 12 தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க.
இப்போ இந்த தீர்மானங்கள்ல முக்கியமான தீர்மானங்களை நீங்க எதை பாக்குறீங்க? இதை பத்தி பேசணும், இன்னமும் பேசணும், நிறைவேற்றணும் உடனடியாக அப்படின்ற.
அதாவது முக்கியமான தீர்மானம் மக்களால் வந்து பெரிதும் கண்டிக்கத்தக்க ஒரு தீர்மானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு சீர்கேடாக இருக்குது. இதை வந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். மக்களோட நாங்கள் நிற்போம், எங்கள் கட்சி நிற்க வைப்போங்க.
இப்போ இது தீர்மானமா நிறைவேற்றிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி தலைவர் கைப்பட ஒரு கடிதமும் எழுதியிருந்தார், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனா ஒவ்வொரு முறையும் கடிதங்கள் இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. நேரடியா களத்துக்கு எப்ப பெண்களுக்காக ஒரு போராட்டமோ இல்ல ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்துவதற்கு
நாங்கள் ஆல்ரெடி களத்தில் இருக்குங்க. மக்களுக்காகத்தான் நாங்கள் குரல் கொடுக்குறோம். தலைவரும் அதுக்காகத்தான் நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு, லெட்டர் எழுதுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. இனி மக்கள் கூட இணைஞ்சு நாங்களும் வந்து இந்த ஆளுங்கட்சியோட கையாளாக தன்மையை நாங்கள் வந்து எதுக்கு தயாராக இருக்கிறோம்.
2026 தேர்தல் எந்த அளவுக்கு தயாரா இருக்கீங்க நீங்க?
மக்கள் தயாராக இருக்காங்க. இந்த ஆளுங்கட்சியோட கையாளாக தன்மையை வந்து கண்டித்து மக்கள் இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக வாக்களிக்க தயாராக இருக்காங்க. TVKவை மாற்றமாக எண்ணி மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்காங்க. 2026 தளபதி அவர்கள் தான் முதலமைச்சர்.